வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IDBI Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட்டு யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பத்தி ஒம்பது பைசான்னு ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு மாடரேட்டான லெவலில் வந்து இவங்க ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு high level of return on equity இருக்கு. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இவனுடைய ரெவன்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லிக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். குவார்டர்லிக்கு ரெவன்யூ கான்ட்ரிபியூஷனுங்கிறது கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் கோர் பேங்கிங்லேருந்து வருது. பாக்கி ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ட்ரெஷரிலேருந்து வருது. ஆனால் இதே இதுக்கு வந்து பார்த்தோம்னா ப்ராஃபிட் ஷேரிங்கிறது முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் கார்பரேட் பேங்கிங்லேருந்து வருது. அது கோர் பேங்கிங்குள்ளே வந்தாலும் இன்னொரு முப்பத்தெட்டு பர்சன்ட் ட்ரெஷரிலேருந்து வருது. ஸோ இப்போ ட்ரெஷரிலேருந்து வர்றது ஈக்குவல் டாமினன்ட்ல வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த ட்ரெஷரியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க, நான் ஒரு தோராயிரமா சொல்றேன், அறநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா ஒரு எழுபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. ஆனா இபிஎஸ் உடைய லெவல் ஒன் பாயிண்ட் நைன் அப்படின்னு இருக்கு. இது போன தடவைக்கும் இந்த தடவையும் ஒன் பாயிண்ட் நைன்லேயே சேமா தான் இருக்கு. ஆனா இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது வந்து போன தடவை காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவன் கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுல வந்து நமக்கு பதினாலு குவார்டர் இருக்கு. பதினாலு குவார்டரும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வரா. இதே மாதிரியே சப்சிக்வெண்டா இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணான்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய நமக்கு கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா லெஸ் தென் ஒன் இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலுமே கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலேயே கம்மியா இருக்கு. இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் தான், இது ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட் தான். அதே சமயத்துல இப்ப நம்ம வந்து இவங்களுடைய ஹோல்டிங் லெவல்ஸ் பார்த்தோம்னா எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பதிமூணு குவார்டரா இந்த சைடு இருந்து நடுவுல ஒரே ஒரு குவார்டர்ல மாத்திரம் வித்திருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு குவார்டர்ல பன்னெண்டு குவார்டர் கிட்டக்க ரெண்டு பேருமே பாசிட்டிவா ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நடுவுல ஒன் ஒரு ஒரு குவார்டர் தான் ரொம்ப ரேரா ஒரு ஒரு குவார்டர் மாத்திரம் தான் லேசா கரெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்த்தோம்னா பாயிண்ட் ஜீரோ எயிட் கரெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் கரெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் எஃப்ஐஎஸ் தான். டிஐஎஸ் நம்ம எம்எஃப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு தடவை தான் கரெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் எண்பத்தி எட்டு புள்ளி மூணு, கரண்ட் ப்ரைஸ் எண்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு இருக்கு. யூஸ்வலாக நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸாக அப்சைட் மூவ்மெண்ட்ல ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் கண்டிஷன்ஸில் பார்ப்போம். இவன் கொஞ்சம் சென்சிட்டிவ் ஸ்டாக்காக இருக்கிறதுனால பாயிண்ட் டூ ஃபைவ்க்கும் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒன்று ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம வந்து வெயிட்டேஜ் கொடுத்து போனோம்னா இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது நூற்றி பத்துன்னு ரேட்டு கன்வெர்ட் ஆகுது, ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த நூற்றி பத்து வரைக்கும் இவன் போயிட்டு தான் இப்போ கீழே கரெக்ஷனில் இருக்கிறான்னு பார்க்குறோம். அப்போ ஒன்று அப்படிங்கிற இந்த இடத்துலயே சப்போர்ட் எடுக்க போறானா இல்லாட்டி பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நம்ம இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். அது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து எப்படி மூவ்மெண்ட் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு இதை வந்து அசம்ஷன் கொடுக்கும். இப்போ இபிஎஸோடைய டிடிஎம் வந்து ஏழு புள்ளி முப்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதுங்கிறது நமக்கு ஒன்று புள்ளி ஏழு, அதை காட்டிலும் ஆவரேஜ் ஒரு பத்து பைசா கூட தான் இருக்கு. கிட்டத்தட்ட பத்து பைசா கூட இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பர்சன்டேஜ் கிட்டக்க கூட இருக்கும். ஸோ இப்போ அதனால ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ப்ரீவியஸ் லோவை உடைப்பானா அப்படின்னு சொன்னா அது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன் ஒன்று புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. அதை காட்டிலும் ஆவரேஜ் பாயிண்ட் ஜீரோ செவன் தான் கம்மியாக இருக்கு. எதர் அது நம்ம ஃப்ளாட்டாக டீல் பண்ணலாம், அது அசியூம் பண்ணலாம், இல்லாட்டி point zero seven point zero seven கம்மியாக தான் இருக்குன்னு அசியூம் பண்ணலாம். அப்படி இருக்கிறதுனால இது வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் அதுவும் நம்ம சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. ஃப்ளாட்டாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் ப்ரீவியஸ் ஹைட்டில் ஒரு கொஞ்சம் தூரமாவது மேலே அதை ஒட்டியாவது மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். சரி, இப்போ இந்த இடத்துல ப்ரீவியஸ் லோ வரைக்கும் இறங்குவானான்னாக்க நம்ம அப்படி எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ரெண்டு சினரியோ இருக்கும். நம்ம வந்து ரேஞ்சில் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது மிட் பாயிண்ட் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எய்தர் மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னாக்க கீழே சப்போஸ் பாட்டம்க்கே வந்தாலும் திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு அப்சைட் மூமெண்ட்டும் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு அசம்ஷன் தான். அது எப்படி நமக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம சார்ட்ல பார்ப்போம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம ரேஞ்ச் மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் டூலேருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஆறு, மிட் பாயிண்ட் அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி எட்டு, அதாவது எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் அறுபத்தி ஏழு டு அறுபத்தி எட்டு, எஸ் ஒன் தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஆறு, பிபியோட பாட்டம் நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதான் நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வரும். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்து போன குவார்டருக்கு அவன் மேலே எஸ் ஒன் வரைக்கும் வந்திருக்கிறான். எஸ் ஒன்னை உடச்சி கொஞ்சம் தூரம் மேலே போயிருக்கிறான். இதோட ரேஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது ஃபேர் ப்ரைஸோடைய ரேஞ்சுக்குள்ள வருது. ஃபேர் ப்ரைஸ் ஒன், அப்போ fair price one point two ஃபைவ்க்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு மூணு ரூபா கிட்டக்க முன்னாடி வந்திருக்கிறான்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அவன் வந்துட்டு இருக்கிறான். இப்போ இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, ஃபேர் ப்ரைஸில் சப்போர்ட் எடுத்து எஸ் ஒன்னுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் இவன் மேலே போயிட்டு S one and F P one அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கலாம். அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா மேலே பூஸ்ட் எடுக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை நான் கரெக்ஷன் எடுக்கிறேன்னு ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து மிட் பாயிண்ட்ல மேக்ஸிமம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.